தங்கப்பிள்ளையே, நீ இன்று இந்த கருப்பனை கண்டதும் என் வாக்கினை நீ கேட்பாய். என் பிள்ளையே, இந்த கருப்பன் உனக்கு உன் மனம் மகிழும்படியான செய்தியினை இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு துரோகத்தை செய்தவரின் இல்லத்திலிருந்து செய்தி ஒன்று வரப்போகின்றது. இந்த கருப்பன் ஆட்டம் அங்கே ஆரம்பித்து விட்டது. இதனை உனக்கு சொல்வதற்காகத்தான் இப்போது நான் இன்று வந்திருக்கின்றேன். அதற்காக என் பிள்ளையே, நீ உனக்கு துரோகங்களை செய்தவர்கள் எல்லாம் கஷ்டப்பட வேண்டும் என்று நினைக்கிறாய் என்று நான் சொல்லவில்லை. எதிரிக்கும் கூட நல்லதுதான் நடக்க வேண்டும் நினைக்கின்ற என் பிள்ளை அல்லவா? நீ துரோகத்தை மன்னித்து விடலாம். ஆனால் என் பிள்ளையே, இந்த அப்பனிடத்திலிருந்து அவர்களுக்கு ஒரு நாளும் மன்னிப்பு கிடையாது. எத்தனையோ வாய்ப்புகளை கொடுத்து விட்ட பிறகும் என் பிள்ளை ஒருவருக்கொருவர் வாழ்க்கையில் இவர்கள் துரோகத்தை செய்கிறார்கள் என்றால் அவர்கள் என்னுடைய பார்வையிலிருந்து ஒரு நாளும் தப்பிவிட முடியாது. அவர்களுக்கு நான் கொடுக்க நினைக்கின்ற தண்டனை அவர்கள் ஒரு நாளும் விட்டுவிட முடியாது. அவர்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று எது இருக்கிறதோ அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. இந்த கருப்பண்ணசாமி என்றும் ஆவேசத்தில் இனி அவர்களை காணப்போகின்றேன். என் குழந்தையே, இது நாள் வரையிலும் நீ பட்ட அனைத்து கஷ்டங்களும் நீ சிந்திய அனைத்து கண்ணீருக்கும் உனக்கு பதில் தரத்தான் உன் அப்பன் இன்று வந்திருக்கின்றேன். உனக்கு உன்னுடைய துரோகியின் இல்லத்திலிருந்து அப்படி என்ன செய்தி வந்திருக்க போகிறது என்று என் பிள்ளை அவர்கள் உணர்ந்து செய்த துரோகத்திற்கு பதிலாகத்தான் என் பிள்ளை தண்டனை கிடைத்திருக்கின்றது. அது என்ன தெரியுமா? அவர்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத ஒரு சோகத்தை சந்தித்து விட்டார்கள். அதுவும் உனக்கு செய்த துரோகத்திற்கு இடம் இரண்டு மடங்கு அதிகமான துரோகத்தை அவர்கள் அங்கே சந்தித்து விட்டார்கள். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் எதுவும் செய்து விட்டார்கள் என்று செய்த பாபத்திற்கு பலனை அவர்கள் அனுபவிக்கப் போகிறார்கள். இது உன்னுடைய மனநிலை எப்படி மாற்றுகிறது என்று இந்த அப்பன் நன்றாக தெரியும். அப்பா, யாருக்கும் எந்த ஒரு தண்டனையும் கொடுக்காதே, அவர்களை திருத்தி நல்ல வழி நடத்து என்று நீ சொல்கின்றாய் அல்லவா? நீ சொல்வது எனக்கு கேட்காமல் இல்லை. ஆனால் நான் இப்போது உன் பேச்சை கேட்கின்ற மனநிலையில் இல்லை. என் அன்பு குழந்தையே, நீ விட்ட கண்ணீர் போதும், கஷ்டப்பட்ட வேதனைகளும் போதும். உன்னை பார்த்து அவர்கள் இறக்க வரவில்லை. நீ இத்தனை வேதனை பண்ணுவிக்கின்றாயே என்று ஒரு துரு அளவு கூட ஈவு இரக்கம் கூட இல்லாமல் உனக்கு உடன் இருந்து கொண்டே துரோகத்தை செய்தார்கள் அல்லவா?
அப்போது இந்த அப்பன் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன் என்று நீ கோபம் கொண்டாய் அல்லவா? நான் அன்று வேடிக்கை பார்ப்பதற்கு ஒரு காரணம் இருந்தது. இப்போது நீ தெரிந்து கொள்வாய் அல்லவா? எல்லாவற்றையும் உன்னால் சமாளிக்க முடியும். உனக்கான வலிமை இருக்கிறது என்பதனால்தான் நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். மன வலிமையை கொண்டு எல்லாவற்றையும் எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையில் பயணித்துக் கொண்டிருந்தாய். அப்படி இருக்கும்போது அவன் ஒன்றும் உன்னை அத்தனை சாதாரணமாக விட்டுவிடவில்லை. நீ எல்லாவற்றையும் அனுபவிக்கும் போது, எல்லா சோதனைகளை கடந்து வரும்போதும் நான் உன்னோடு தான் நின்று கொண்டிருக்கின்றேன். உனக்கு அதை மீறி ஒரு இக்கட்டான நிலை வரும்போது அந்த நிலையிலிருந்து நான் உன்னை காப்பாற்றி இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. நீ மறந்து விடாதே. இது நாள் வரையிலும் நீ பட்டதெல்லாம் போதும். இதற்கு மேலும் என் பிள்ளை நீ, அவர்களால் உனக்கு எந்த ஒரு கஷ்டமும் வந்துவிடக் கூடாது. அவர்களால் இனி இவர்கள் திருந்தி விட்டார்கள் என்று நீ எண்ணி விடாதே. துரோகத்தை மனதில் எந்தவித கூச்சமின்றி எந்தவித தயக்கமுமின்றி ஒருவருக்கொருவர் இன்னொருவரால் செய்ய முடிகிறது என்றால் அவர்கள் எல்லாம் அத்தனை சாதாரணமானவர்கள் கிடையாது. எத்தனை செய்வதற்கும் எதையும் செய்வதற்கு துணிந்தவர்கள் அல்லவா? யார் வாழ்க்கையிலும் கெடுப்பதற்கு இவர்கள் நிச்சயமாக முடியும். நான் இப்படி செய்வதனால் இவர்களின் எதிர்காலம் இப்படி ஆகிவிடுமா என்ற எண்ணம் இவர்களுக்கு துளியளவு இல்லை. இவர்களின் வாழ்க்கை இப்படி மாறிவிடுமோ என்ற கவலையும் இவர்களுக்கெல்லாம் இது போன்ற எண்ணங்கள் கொண்டவர்களும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் இவர்களுக்கு இருந்து ஒதுங்கி வைக்கின்றாயோ இல்லையோ, உன் அப்ப நான் ஒதுக்கி வைத்து விடுவேன். அது மட்டுமல்ல, அவர்களை கண்காணாத இடத்திற்கு நான் அனுப்பிவிடத்தான் போகின்றேன். என் பிள்ளையே, அப்பனின் கோபத்திற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அது பிரபஞ்ச விதி தர்மத்தினை நிச்சயமாக மீறி தன்னுடைய எல்லையை தாண்டி ஒருவருக்கு கெடுதல் நினைக்கின்ற பாவிகளுக்கு நிச்சயமாக எல்லா விதமான சோதனைகளும் இந்த அப்பன் கொடுத்தே தீருவேன். அவர்களை நிச்சயமாக சோதிக்கும் போது சோதிக்காதவர்கள் தனக்கு சோதனை வரும்போதும் மட்டும் கண்ணீர் விடுவதற்கான காரணம் என்ன? இந்த காரணத்தை எல்லாம் இவர்கள் வாழ்க்கையை அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு செய்த தவறுக்கு அவர்கள் மண்டியிட வேண்டும். மண்டியிடாமல் இருக்கும் வரை அவர்களுக்கு நிச்சயமாக எந்த மன்னிப்பும் இந்த கருப்பனிடமிருந்து நிச்சயமாக கிடையாது. உனக்கு துரோகத்தை செய்துவிட்ட பிறகு இவர்களின் நிலை என்னவாக இருந்தது என்று தெரியுமா? துரோகத்தை செய்துவிட்டு அவர்கள் அங்கே ஆனந்த கூத்தாடினார்கள். எத்தனை மன மகிழ்ச்சி அடைந்தார்கள் தெரியுமா? தாம் நினைத்ததையெல்லாம் ஒருவர் வாழ்க்கையில் சாதித்து விட்டோம் என்ற விதத்தில் அவர்கள் அங்கே அலை அலைந்து அலைந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த நேரத்தில் இந்த கருப்பனின் கோபம் உச்சத்தை தொட்டு விட்டதல்லவா? அதற்கான சில நிறைய வாய்ப்புகள் உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்கும்படி ஒரு வாக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளவில்லை. என் பிள்ளை அவர்களோடு இருந்தவர்களை எல்லாம் இதுவோ அதுவோ என்று செய்ய வேண்டாம். கடவுள் எதையும் விட்டுவிட மாட்டார்கள். தெய்வம் என்ற ஒன்று இருக்கின்றது, அது நின்று கொள்ளும் என்று சொல்லிவிட்ட பிறகும் அதை இவர்கள் பெரிதாக பொருட்படுத்தாமல் தெய்வம் என்ற ஒன்றெல்லாம் கிடையாது, அது வெறும் கல் என்று சொல்லி திரிந்து கொண்டிருந்தார்கள். இன்று பேசிய அத்தனை வார்த்தைக்கான பலனையும் அனுபவித்து கொண்டிருந்தார்கள். உனக்கு செய்த துரோகத்திற்கு மனம் வருந்தி கொண்டிருந்தார்கள். உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வருவார்கள். அத்தகைய நிலையை நான் இப்போது உருவாக்கிவிட்டேன். தெய்வம் கோபம் கொண்டால் என்ன நடக்கும் என்பதையும் இனி வாழ்க்கையில் இவர்கள் நடக்கின்ற விஷயங்களை வைத்து நீ பார்த்து கொள்வாய். என் குழந்தையே, கெட்டவர்கள் விடுகின்ற சாபங்கள் எல்லாம் ஒரு நாள் மற்றவர்களுக்கு பலிக்காது. அதே நேரத்தில் ஒரு நல்லவன் இன்னொருவருக்கு கொடுக்கின்ற சாபமானது நிச்சயமாக நடக்கும். ஏனென்றால் எப்போதும் அடுத்தவர்களுக்கு நல்லதை மட்டும் நினைக்கின்ற ஒருவர் ஒருவருக்கொருவர் கெடுதல் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறார் என்றால் அந்த மனதில் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும். அந்த மனதில் ஏதோ ஒரு காயம் ஆழமாக இருக்கும். இது போன்ற சூழ்நிலை நிச்சயமாக நீ புரிந்து கொண்டால் உள்ளே நிச்சயமாக நான் சொல்கின்ற காரணத்தையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இவர்கள் நினைத்த விஷயங்களை எல்லாம் செய்துவிட்டு அமைதியாக இருந்து விடலாம் என்று நினைத்து விட்டார்கள். ஆனால் இவர்களுக்கான அமைதியை இனி உன் அப்பன் கொடுக்க விரும்பவில்லை. எதற்காக என்று செய்தோம் என்று எண்ணி எண்ணி காலம் முழுவதும் இனி அந்த கண்ணீர் விடும் நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அவர்கள் வாழ்க்கையை நான் அவர்கள் வாழ்க்கையை நான் கொன்று விட்டேன். ஏற்கனவே பல கஷ்டங்களை கண்டு அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் நின்று கொண்டிருந்தார்கள். இதற்கு மேலும் கஷ்டம் ஒன்று வரும் என்று நிச்சயமாக நான் செய்த தவறுக்காக தண்டனை என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். என் தங்க பிள்ளையே, இதனால் வரைக்கும் நீ நடந்த விஷயங்களை எண்ணி வருத்தப்படாமல் உன் வாழ்க்கையில் உன் அப்பன் வந்த பிறகு உனக்கு இனி மகிழ்ச்சிதான், சந்தோஷம்தான். எதற்கும் என் பிள்ளை வருத்தப்படாதே. உனக்கு பிறர் செய்த துரோகங்களை எல்லாம் ஒரு முடிவினை காட்டி விடுவேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் தங்க பிள்ளையே, என் பிள்ளை, அந்த அளவிற்கு நீ மனவேதனையில் இருந்து கொண்டிருந்தாய் அல்லவா? ஒருவர் உனக்கு கொடுத்த வேதனை உனக்கு ஆழமாக காயத்தை ஏற்படுத்திவிட்டது. அதனால் ஏற்படுகின்ற கஷ்டத்தை எல்லாம் நான் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இந்த கஷ்டத்திற்கு காரணம் எல்லோர் முன்னிலையிலும் உன்னை அவமானப்படுத்துவதற்காக இவர்கள் ஒரு நபர் என்ற திட்டத்தை எல்லாம் தீட்டி அதை இன்று செயல்படுத்தி விட்டார்கள். என் அன்பு குழந்தையே, நீயும் வெள்ளேந்தி போல இருந்து கொண்டு மற்ற எந்த விஷயங்களையும் என் பிள்ளை நீ பற்றி மற்ற எந்த விஷயங்களை பற்றியும் கவலைப்படாமல் என் பிள்ளை நீ வருகின்ற ஆபத்து என்னவென்று கூட தெரியாமல் இப்போது அதிலே சிக்கிக் கொண்டு விட்டாய் அல்லவா? எப்போதுமே மாற்றங்கள் விஷயங்களில் மற்ற விஷயங்களில் தலையிடாமல் மற்றவர்களை பற்றி எந்த விஷயங்களையும் பேசாமல் இருந்தாயானால் இன்று அவர்கள் கொடுத்த மிக பெரிய ஏமாற்றம் என்ன தெரியுமா? நம்பிக்கை துரோகம். உன்னுடைய மனதை காயப்படுத்திவிட்டு இவர்கள் எல்லாம் இப்படி செய்வார்களா என்று இருப்பார்களா என்று இப்படி செய்வார்களா அப்படி செய்வார்களா ஒருபோதும் உன் மனதை நினைத்தது கிடையாது. யார் என்ன செய்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் அவரவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் மற்றவருடைய வாழ்க்கையில் தலையிடக்கூடாது என்றுதான் நீ எப்போதும் ஒதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? யார் என்ன செய்தாலும் அவர்களை பற்றி எந்தவித குற்றமோ குறையோ சொல்லாமல் நீ உண்டு உன் வேலை உண்டு என்று அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, யாராவது உனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தினால் கூட அதனை எல்லாம் எதிர்த்து நீ எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய நினைத்தது கிடையாது. அவர்கள் செய்தது அவர்களுக்கே அந்த பாவங்கள் வந்து சேரும், அவர்களுக்கே நிச்சயமாக அந்த தண்டனை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு தான் நீ எதையும் தெய்வத்திடம் சொல்லிவிட்டு கடந்து சென்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நீ தெய்வத்தின் மீது அவ்வளவு பெரிய நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்பது இந்த அப்பனால் புரிந்து கொள்ள முடிகிறது. யாரோ எதையோ வாழ்க்கையில் செய்துவிட்டு போகட்டும், ஒருவர் நல்ல விஷயங்களை செய்தார் அவர்களுக்கு நல்லது நடக்கட்டும், நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். அதுவே ஒரு தீய காரியங்களை செய்கிறார் என்றால் அது அவர்களை மட்டுமல்ல அவர்களுடைய சந்ததிகளையும் பாதிக்கும் என்பதை எல்லாம் நீ அறிந்திருக்கின்றாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இயற்கையாகவே உன்னுடைய குணநலன்கள் அனைத்தும் மிக நேர்த்தியாக இருக்கின்றது. நீ யாருக்கும் எந்த ஒரு தீங்கினையும் நினைத்தது கிடையாது. எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் உன்னால் முடிந்தவரை என் பிள்ளை நீ மற்றவர்களுக்கு உதவியை மட்டும் நீ செய்து கொண்டிருக்கின்றாய். அது மட்டுமல்ல, மற்றவரிடத்திலே உன்னை பற்றி நல்ல பெயரும் இருக்கின்றது. அந்த பெயரை தான் இவர்கள் கெடுத்து விட வேண்டும் என்று உன்னிடத்தில் ஒரு குற்றத்தை சுமத்தி விட வேண்டும் என்று இத்தனை நாளும் கங்கணம் கட்டி கொண்டு தெரிந்தார்கள். இப்போது என் பிள்ளை அதற்கான சதித்திட்டங்களை எல்லாம் தீட்டி உன்னை சிக்க வைக்க வேண்டும் என்று முடிவு செய்து இப்படி ஒரு திட்டத்தை இப்போது நிறைவேற்றவும் செய்திருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, அவர்கள் செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராக திரும்பியதோடு மட்டுமல்லாமல் உடன் சிலரும் சேர்ந்து கொண்டு உனக்கு எதிராக எல்லாவற்றையும் திருப்பி விட்டார்கள். அவர்கள் முதலில் பேசிய பேச்சுக்கள் எல்லாம் பொய் என்று என் பிள்ளை இப்போதுதான் உனக்கு தெரிய வருகிறதல்லவா? அவர்கள் எப்படி ஒரு நாடகத்தை உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்த்தியிருக்கிறார்கள் என்பதையும் இப்போதுதான் உனக்கு நன்றாக புரிந்திருக்கும். ஆனால் இந்த நாடகமானது நிச்சயமாக என்றும் உன் வாழ்க்கையில் மறக்க முடியாததாக இருக்கப் போகின்றது. ஒருவரையொருவர் மற்றொருவருக்கு எதிராக தூண்டிவிடுவது, உனக்கு துணையாக இருப்பது போல பாசாங்கெல்லாம் செய்துவிட்டு கடைசியில் உன்னையே குற்றவாளியாக்கி அங்கே நிறுத்தி விட்டார்கள் அல்லவா? அதுவும் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை காட்டி கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் இன்று அவர்கள் இருவரும் சேர்ந்து உன்னை எல்லோரும் விலகி வைக்கவும் வேண்டுமென்று இத்தனை செயலும் செய்திருக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, இது இதுக்கெல்லாம் வருத்தம் வந்துவிடக்கூடாது. ஏனென்றால் இந்த பூமியில் யாரும் நமக்கு நல்லவன் என்று கெட்டவன் என்று எந்த ஒரு பெயரையும் சான்றிதழும் கொடுக்கக்கூடிய தகுதி யாருக்கும் கிடையாது. எல்லோரும் அவரவர் வாழ்க்கையில் அன்றாட தவறுகளை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தவறே இல்லாத மனிதன் இங்கே யாரும் கிடையாது என்பதை, அந்த யதார்த்தத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை நீயாக சென்று எந்த ஒரு தவறையும் செய்தது கிடையாது. ஆனால் உன்னுடைய பெயரை சொல்லி உன்னை தானாகவே வந்து சதிவலையில் வீழ்த்திதான் இந்த பெயரை உனக்கு கிடைக்கும்படி செய்து விட்டார்கள். ஆனால் என் அன்பு பிள்ளையே, இதற்கெல்லாம் நீ ஒருபோதும் வருந்து கொடக்கூடாது. அதை விட உனக்கு இன்னொரு வருத்தம் இருக்கலாம். உடன் இருந்து கொண்டே இப்படி ஒரு துரோகத்தையும் செய்து விட்டார்களே, இனி யாரை நம்புவது என்று கூட உனக்கு வருத்தம் வந்திருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனிதர்களை நிச்சயமாக எப்போதும் குணமாறக்கூடியவர்கள். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் ஒருபோது மனிதருக்கு கிடைத்துவிட்டால் அவர் எப்பேற்பட்ட தவறையும் எளிதாக செய்துவிட்டு சென்று விடுவார்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். என் அன்பு பிள்ளையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ தியாகங்களை எல்லாம் செய்துவிட்டு, எத்தனையோ பேருக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் செய்துவிட்டு, எத்தனையோ நல்ல விஷயங்களை எல்லாம் ஆர்த்தார்த்தமாக நீ செய்து கொண்டிருக்கின்றாய். நீ செய்யக்கூடிய அந்த வேலை இவ்வளவு எளிதாக கொச்சைப்படுத்த நினைத்து அவர்கள் உன்னுடைய மனதில் இப்போது வேதனையை அதிகமாகி இருக்கின்றது. ஆனால் நீ நினைத்தது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் சில நாட்களாகவே உனக்கு எதிராக நடப்பதற்கு காரணம் ஒரு நபருடைய வேலைதான் என்பதை நீ மறந்து விடாதே. இப்போது புரிந்து கொண்டாயா என்று நான் நினைக்கின்றேன். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்த உன்னுடைய எண்ணையே தவறு. ஒன்று ஒருவர் கூறுகிறார் என்றால் அது உன் மீது எவ்வளவு வன்மத்தோடு உன்னை சுற்றி இருப்பார்கள் இருக்கிறார்கள் என்பதையும் இப்போது நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? அவர்களுடைய எண்ணமானது மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை குற்றவாளியாக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அதேபோல் இப்போது செய்து விட்டார்கள். அதனால் அவருடைய எண்ணங்களும் திட்டமானது நிறைவேற்றிவிட்டது என்று அங்கே மகிழ்ச்சி திளைத்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, நீ ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். அவருடைய மகிழ்ச்சியானது நிரந்தரம் கிடையாது. அவர்கள் நல்லவர்கள் போல உன்னிடத்தில் நாடகமாடி இத்தகைய சூழ்நிலை செய்தார்கள் அல்லவா? இந்த நாடகமானது ஒரு நாள் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துதானே ஆக வேண்டும். அதுவும் கூடிய விரைவில் வரப்போகின்றது. இப்போது உனக்கு ஏற்பட்ட களங்கமானது துர துடை தெரியப்பட்டு அவர்கள் மீது வரக்கூடிய அந்த வலியும் பாவமும் என்றும் அவர்களை விட்டு நீங்காது. இந்த கருப்பண்ண சாமி அவ்வளவு சுலபமாக இந்த கருப்பண்ண சாமி அவ்வளவு சுலபமாக இவர்களை விட்டு விட மாட்டேன் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த அப்பனின் அன்பு மாறவில்லை. உற்றவர்கள் முன்னிலையில் தலைக்குளிய விட மாட்டேன் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய நம்பிக்கையில் கவனமாக இருந்துவிட்டால் போதும். மற்றபடி எல்லா விஷயங்களும் நீ நினைத்தபடியே நடக்கும். நான் உனக்கு சோதனைகளை கொடுப்பேன். ஆனால் என் பிள்ளையே, அந்த நேரத்தில் அந்த சோதனையில் இருந்து உன்னை மீட்டெடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. பிள்ளையே, இனிமேல் நடப்பதையெல்லாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொள். யாருக்கும் இரக்கப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. அவர்கள் உனக்கு எதை செய்தார்களோ அதை தெய்வம் அவர்களுக்கு கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. மன்னிப்பு என்ற வார்த்தைகள் எல்லாம் இப்போது சாதாரணமாக மாறிவிட்டது. என் அன்பு பிள்ளையே, எல்லா உணர்வுகள் இல்லாமல் போயும் விட்டது. அதனால் சாதாரண வார்த்தையெல்லாம் மதிப்பு கொடுக்காமல் உண்மையான உறவுகளுக்கு மட்டுமே என் குழந்தை நீ மதிப்பு கொடு. இது ஒன்றே உன் வாழ்க்கையின் உயரத்திற்கு அழைத்து செல்லும். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசைகள் எல்லாம் நீ நன்றாக இருக்க வேண்டும் மட்டும்தான். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.